நண்பர்களே, கொஞ்சம் நாங்கள் டீட்டெயிலாக அதில் பேசணும்னு நினைக்கிறோம். இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் 1862லிருந்தே இது ஒரு டாக்குமெண்டடா இது ஒரு இஷ்யூவா இருக்கு. ஏன்னா 1862, 1912 2 ஆண்டுகள்ல ஆங்கிலேயர்களுடைய ரெக்கார்டு படி இந்த மலையினுடைய உச்சியில லைட் அமைக்க வேண்டும் என்று முயற்சி செய்த பொழுது அன்னைக்கு இருந்த மேஜிஸ்ட்ரேட் வந்து லைட் அமைப்பதற்கு அன்னைக்கு அனுமதி கொடுக்கல. அதனால் மத கலவரம் ஏற்படும் என்கின்ற காரணத்தை காட்டி 1990 காலகட்டத்தில் ஹிந்து முன்னணி அமைப்பு அதனுடைய தலைவர்கள் அதை வந்து ரொம்ப மிக தீவிரமாக இதை கையில் எடுத்து நீதிமன்றத்தினுடைய உதவியை நாடி நிறைய டாக்குமெண்ட்டை பிரசன்ட் பண்ணாங்க. அதுல மிக முக்கியமானது 1920ல ஃபைல் பண்ண ஒரிஜினல் சூட் OS. அதன் அடிப்படையில் 1920ல ஃபைல் பண்ண OS சூட்டுக்கான தீர்ப்பு 1923ல கிடைக்குது ஒரு லோவர் கோர்ட் மதுரையில. அந்த தீர்ப்பு மிகச் சரியா அந்த தீர்ப்புல சொல்றாங்க, தர்கா எங்க இருக்குது, இந்த நெல்லித்தோப்பு அப்படிங்கிற இடம் எங்க இருக்கு, அங்கிருந்து தர்காக்கு கனெக்ட் பண்ணக்கூடிய படிக்கற்கள், இந்த மூன்று மட்டும்தான் இஸ்லாமியர் அவர்கள் கையில் இருக்கக்கூடியது, மிச்சது எல்லாமே இந்துக்களுக்கு சொந்தம், மலை முழுவதுமாக இந்துக்களுக்கு சொந்தம் அப்படிங்கிற தீர்ப்பு. தமிழகத்தினுடைய சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள் வேண்டுமென்றே பத்திரிகையாளர் நண்பர்கள் சந்திப்பில் சில பொய்களை சொல்லி இருக்கின்றார்கள். அதாவது மதுரை நீதியரசர் அவர்கள் தவறான ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற வாதத்தை திரு ரகுபதி அவர்கள் வைக்கிறாங்க. இதை வந்து மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் டிசம்பர் 1ஆம் தேதி கொடுத்த தீர்ப்புல மிக முக்கியமா இந்த பாயிண்ட் ஹைலைட் பண்ணி பேசியிருக்கிறார். அவர் எதுவும் மறுக்கல. So the petitioner wanted the deepam to be lit at the hill top. He further argued that lighting the lamp near Moksha Deepam is not in consonance with the scripture. The learned judge rightly rejected the request. This was because the title over the hilltop has already been declared as vesting in the Muslim. A settled issue cannot be reopened அப்படிங்கிறார். ஆனா இன்னைக்கு பெட்டிஷனரை முன்னாடி என்ன கேட்கிறாங்க, தீபத்தூணுல இதை ஏற்ற வேண்டும் என்று கேட்கின்றார்கள். தீபத்தூண் என்பது மலையினுடைய உச்சியில இல்ல. 2014 தீர்ப்பு, 2017 தீர்ப்பு என்பது மலை உச்சியிலே தீபத்தை ஏற்ற வேண்டும் என்கின்ற தீர்ப்பு. அதற்கு மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் அந்த காலகட்டத்தில் கொடுக்கல. அது சரியான காரணம் தான். அது மிக முக்கியமா தர்காக்கு சொந்தம்னு அது ஊர்ஜிதம் ஆயிருச்சு. ஆனா தீபத்தூண் என்பது மலையினுடைய உச்சியில் கிடையாது. தர்காவிலிருந்து 50 மீட்டர் தூரத்துல கொஞ்சம் கீழே இருக்கக்கூடிய தீபத்தூணில ஏற்ற வேண்டும் என்பதுதான் இன்னைக்கு போட்டிருக்கக்கூடிய ரிட் பெட்டிஷனுடைய சாராம்சம். The mosque is at the highest peak, the Deepathoon is at the lowest peak. அதனால் இதை வந்து ட்ரையல் ஜட்ஜ் 1920 ரெகக்னைஸ் பண்ணிட்டாங்க. நான் இதை தவறா பார்க்கல. அதனால் தீபத்தூணுல அவங்க கார்த்திகை தீபத்தை இந்த பெட்டிஷனர் கேட்டபடி ஏற்றுவதற்கு நான் அனுமதி கொடுக்கிறேன். இதை சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் திருச்சி பத்திரிகை நண்பர்கள் முன்னாடி 2014 2017 ரிட் பெட்டிஷனை கோட் பண்றாங்க. அதே தவறு. அதை முதல்ல இந்த பத்திரிகை மன்றத்தில் நாங்கள் தெரியப்படுத்த விரும்புகின்றோம்.